சுழன்றும் ஏற்பப் பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை.
வணக்கம், நான் உங்கள் தரணி அக்ரி. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்கள் பயிர் வளர்ச்சியில் பெரிய மாற்றம் தெரியும். அதுவும் கெமிக்கல் ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணாமல் ஆர்கானிக் மெத்தடில் உங்கள் பயிர் வளர்ச்சியை எப்படி மாற்றம் கொண்டு வருதுன்னு பார்க்கலாம். அது நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுதான் நம்ம Jeevamirtham. Jeevamirtham எப்படி ரெடி பண்ணுறது, அதை கரெக்டாக எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு இந்த வீடியோ ஃபுல்லாக நான் சொல்ல போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஜீவாமிர்தம்னா என்னன்னா, இது வந்து நேச்சுரல் லிக்விட் மென்யூர். இது மண்ணில் இருக்கிற நுண்ணுயிரை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும், வேர் வளர்ச்சி வந்து அதிகப்படுத்தும். மூணாவதாக பார்த்தீங்கன்னா பயிரோட வளர்ச்சி வந்து அதிகமாகும். மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர் அதிகமானாவே அது வந்து சத்து எடுத்து செடிக்கு கொடுக்கும். செடிக்கு கொடுக்கும்போது ப பயிர் வளர்ச்சி வந்து அதிகமாகும். அதனால் நமக்கு மகசூல் அதிகமாக கிடைக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக அதை நான் எப்படி ரெடி பண்ணுறது, அதை எப்படி யூஸ் பண்ணுறது நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் இந்த வீடியோவில் முன்னாடி சொன்ன மாதிரி Jeevamirtham எப்படி ரெடி பண்ணுறதுன்னு இப்போ பார்ப்போம். இப்போ வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம்னா திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் பக்கம் வந்து ஒரு சிறிய கிராமத்துக்கு வந்திருக்கோம். அண்ணன் பேர் தான் கலைச்செல்வன் அண்ணா. இவர் வந்து ஆர்கானிக் ஃபார்மிங்கை வந்து பண்ணிட்டு இருக்காரு. அவர் உங்களுக்கு வந்து Jeevamirtham எப்படி பண்ணுறதுன்னு சொல்ல போறாரு. வாங்க அவர்கிட்ட பேசுவோம்.
வணக்கம் ஐயா. வணக்கம். நான் மடத்துக்குளம் வட்டம் கடத்தூர் கிராமத்தை சார்ந்த ஒரு இயற்கை விவசாயி. என்னோட விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா தென்னை விவசாயம் தான் பிரதானம். இந்த விவசாயத்தில் உழவில்லை, உரமில்லை, மருந்தில்லை, கான்செப்ட் அவ்வளோதான். தென்னை விவசாயத்தை பொறுத்தளவில் நான் ரெண்டாயிரத்தி ஒன்பதே நம்மாழ்வார்ட்ட நான் பயிற்சி பெற்றேன். அன்றையிலிருந்து இன்றைய வரைக்கும் என்னோட சாகுபடியில் பார்த்தீங்கன்னா உழவில்லை, உரமில்லை, மருந்தில்லை. இதுதான் என்னுடைய விவசாயத்தில் நான் மேற்கொண்டு இருக்கக்கூடிய கான்செப்ட். என்னோட பயணிக்கிறதுல வந்து கால்நடைகள் தான். இந்த கால்நடைகள் கொடுக்கக்கூடிய இடுபொருள்களை பயன்படுத்தி தான் ஜீவாமிர்தம், பஞ்சகாவியம், அமிர்த கரைசல், ஈயம் கரைசல், மீன் அமில எண்ணெய், இந்த வகையிலான இடுபொருள்களை பயன்படுத்தி தான் நான் இந்த தென்னை மரத்துக்கு நான் உரமாக கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அமிர்த கரைசல் தயாரிக்கிற முறையை பற்றி நான் இப்போ விளக்கம் தர்றேன், நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அமிர்த கரைசல் தயாரிக்கிறது எப்படிங்கிற விளக்க ஒரு நான் தர்றேன், நீங்கள் பார்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சாணம். இது ஒரு எட்டு கிலோ சாணம். இந்த எட்டு கிலோ சாணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ கரும்பு சர்க்கரை பாருங்க. இந்த கரும்பு சர்க்கரை, ஹைட்ரோஸ் போடாத கரும்பு சர்க்கரை, இந்த கரும்பு சர்க்கரை. அமிர்த கரைசலுக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா சாணம், மூத்திரம், சர்க்கரை. இது அஞ்சு தடவை நம்ம சொல்லணும். நம்மாழ்வார் ஐயா சொன்ன மாதிரி சாணம் மூத்திர சர்க்கரை, சாணம் மூத்திர சர்க்கரை, சாணம் மூத்திர சர்க்கரை, சாணம் மூத்திர சர்க்கரை, சாணம் மூத்திர சர்க்கரை. சரி, அந்த யூரின் எடுங்க தம்பி. இப்போ நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா யூரின் ஊத்துறோம், ஊற்றுங்க. ஒரு ஏழு லிட்ரு கோமியம் ஊற்றிருக்கிற மாட்டோட கோமிய சிறுநீர் இது எங்கிட்ட இருக்கிறதுனால அதிகப்படியாக கொடுக்கறதுனால தப்பு இல்லை. இது மூணும் கலந்த கலவை தான் அமிர்த கரைசல். இந்த மாதிரி இதை கரைச்சி காலையில் ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படி வலதுபுறமாக சுற்றணும், மாலை ஒரு ரெண்டு நிமிஷம் சுற்றணும். இரண்டு நாளைக்கு சுற்றணும்னா மூணாவது நாள் நம்மளுக்கு வந்து அமிர்த கரைசல் த தயார். இதை என்ன செய்யணும்னா பயர் வகையான செடிகளுக்கோ அல்லது காய்கறி பயிர்களுக்கோ இதை வடிகட்டி மேலுரமாகவும் கொடுக்கலாம், கீழே அடியுரமாகவும் இந்த இதை இந்த உரத்தை பயன்படுத்தலாம். இதே இதில் வந்து இந்த அமிர்த கரைசல்ல இருவழி தாவர வகையை சேர்ந்த பயர் வழி மாவை சேர்த்தோம்னா நம்மளுக்கு வந்து Jeevamirtham கிடைச்சிரு. இந்த பூமியில இருக்கக்கூடிய ஜீவன்களுக்கு உண உணவளிக்கக்கூடிய வேலையை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இதுக்கு பேர் வந்து அமிர்த கரைசல். இதோட இப்போ கடலை மாவு அல்லது பாசிப்பயிர் மாவு, உளுந்த மாவு, எனிபடி here with me, என்ன வகையான மாவு வேணாலும் சேர்த்துக்கலாம். இருவழி தாவர வகை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, கண்ணு முன்னாடி நம்ம அந்த பயிர் வழி மாவை போடுறோம். போட்டு இதையும் கலக்கி விட்டுறோம். நம்ம எந்த பூமியில விடுறோமோ அந்த பூமியினுடைய மண்ணு கொஞ்சம் கண்ணு இங்கிட்டே எங்கனைக்க இருக்கு பாருங்க, எடுங்க எடுங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா மண், இந்த மண்ணு தான் இந்த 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 ஜீவாமிர்தத்தை வந்து மாற்றக்கூடிய வேலையை இந்த மண்ணு தான் பண்ணு. அப்போ நம்ம எந்த மண்ணில் விடுறோமோ அந்த மண்ணோட கண்ணு கொஞ்சம் ஒரு கிலோவோ ஒரு முக்கால் கிலோவோ போட்டுக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சாணி, கோமயம், பாசிப்பயிர் மாவு, கரும்பு சர்க்கரை, மண், இந்த அஞ்சும் கலந்த கலவை தான் இப்போ நம்ம தயாரிச்சிருக்கோம். இதுக்கு பேர் வந்து Jeevamirtham. இந்த Jeevamirtham என்ன பண்ணும்னா செடி வகையில் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி ஊக்கியாகவும் பயன்படும், வேர் ஊக்கியாகவும் பயன்படும்.
மண் எவ்வளவு கெட்டிருந்தாலும் ஒரு ஆறு மாதம் தொடர்ந்து இந்த ஜீவாமிர்தத்தை கொடுத்துட்டு வந்தோம்னா அந்த மண் முதல்ல மாறிடும். ரெண்டாவது, நம்ம எந்த வகையான பயிர்கள் செஞ்சாலும் அபரிமிதமான வளர்ச்சியை பெறும், அதிகப்படியான லாபத்தையும் நம்ம ஈட்டலாம். ஆனால் இதை என்ன செய்யணும்னா தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். தண்ணிக்கு தண்ணி இந்த ஜீவாமிர்தத்தை விட்டுக்கிட்டே இருக்கணும். விட்டுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம மண் வளம் பெறும். மண் வளம் வளம் பெற்றால் நம்ம எந்த வகையான பயிர் செஞ்சாலும் அதில் நம்ம அதிகப்படியான லாபத்தை எடுக்கலாம். அதனால தொடர்ந்து இந்த ஜீவாமிர்தத்தை நம்ம தண்ணிக்கு தண்ணி பயன்படுத்திக்கிட்டே இருக்கணும்.
எவ்வளோங்க நான் பயன்படுத்தணும்? டேங்க் அது
ஒரு ஏக்கருக்கு ஐநூறு லிட்டர் வீதம் தண்ணிக்கு தண்ணி நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா இந்த மண்ணில் எவ்வளவு நச்சு இருந்தாலும் அதை மாற்றக்கூடிய வேலையை இந்த ஜீவாமிர்தம் தான் செய்யும். தொடர்ந்து நம்ம செய்யறதுனால மண் வளம் பெறும். மண் மலட்டுத்தன்மையை நீக்கி நம்மளுக்கு மீண்டும் நம்ம முன்னோர்கள் கொடுத்த புத்துணர்வு பெற்ற பூமியை நம்மளுக்கு மாற்றக்கூடிய வேலையை இந்த ஜீவாமிர்தம் மட்டும்தான் பண்ணு. அதனால நம்ம தண்ணிக்கு தண்ணி நம்ம அந்த ஜீவாமிர்தத்தை விடணும். இப்போ இதில் சாணி, கோமயம், பாசி, கடலை மாவு, சர்க்கரை போட்டிருக்கிற தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க இதில்.
இது எத்தனை நாள் வச்சுருக்கீங்க?
ஆ போதும்மா. இது இந்த மாதிரி தான் கலக்கணும். இப்படி நம்ம கையை விட்டு கலக்கிறனால நம்மளுக்கு தோல் நோய் இருந்தாலும் தோல் நோயும் சரியாகிரு. இந்த இயற்கை கொடுத்த வரமே இதை. நம்ம இதை வந்து நம்ம பயன்படுத்துறதும் இல்லாமல் மற்ற எல்லா விவசாயிகளுக்கும் இதை கொண்டு செல்லணும். தொடர்ந்து நம்ம இந்த வகையான உரங்களை பயன்படுத்துவதனால உரத்துக்கு நம்ம செலவிடுற செலவு குறையும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த வகையான உரங்களை பயன்படுத்தும் போது நம்ம பூமியில மண்புழு பல்கி பெருகு. மண்புழுக்கு இந்த வகையான சாணம், கோமயம், பாசிப்பயிர் மாவு, கரும்பு சர்க்கரை, இந்த மண் கலந்த கலவையை பூமியில விடுறதுனால அதிகப்படியான மண்புழு உற்பத்தி ஆகும். இதை தொடர்ந்து பயன்படுத்தணும்.
ஒரு டேங்க் எவ்வளோங்கண்ணா இருக்குது?
ஒரு டேங்க்கு ஒரு ரெண்டு லிட்டரு வடிகட்டி உள்ளே ஊற்றி மிச்சத்துக்கு தண்ணி ஊற்றி நம்ம ஒரு அஞ்சு மணிக்கு மேலே நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். அதே இது பூமிக்கு தண்ணியோட கலந்து விடுறதா இருந்தால் ஒரு ஒரு ஏக்கராவுக்கு ஐநூறு லிட்டர் நம்ம கொடுக்கலாம். அதனால தப்பே இல்லை. அதிகப்படியாக கொடுப்பதுனாலும் தப்பு இல்லை, குறைஞ்சு கொடுக்கறதுனாலும் தப்பு இல்லை. எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக கொடுக்குமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம மண்ணு வளம் பெறும்.
இப்போ பத்து கிலோ பத்து லிட்டர் இது இருக்குங்கண்ணா. இதில் ஏதாவது டைலூஷன் பண்ணி கொடுக்கலாங்களா, இல்லை இதே ஐநூறு லிட்டரு ரெடி பண்ணி கொடுக்கணுங்களா?
ஆ இப்போ இதையவே வந்து தொடர்ந்து இரண்டு நாட்களுக்கு காலை மாலை சுற்றி விட்டு நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நம்மளுக்கு ஜீவாமிர்தம் கிடைச்சிரு.
ஜியோ
இந்த ஜீவாமிர்தத்தை வந்து காய்கறி வகையான செடிகளுக்கு பயன்படுத்துறதா இருந்தால் ஒரு இரண்டு லிட்டர் வடிகட்டி ஒரு டேங்க் ஒரு லிட்டர் வீதம் ஒரு இருபது சென்ட்டுக்கு பயன்படுத்தலாம். பத்து சென்ட்டுக்கு ஒரு டேங்க், இருபது சென்ட்டுக்குன்னு ஒரு ரெண்டு டேங்க். அதே மாதிரி ஒரு ஏக்கர்னா அஞ்சு டேங்க்ல அடிச்சு முடிச்சிடலாம். இது அவ்வளோ அந்த பயிருக்கு தேவையான என்பிகே தழை, மணி, சாம்பல் சத்து மூணு சத்தையுமே கொடுத்துருந்த ஜீவாமிர்தம். இதோட நம்ம மேம்படுத்தப்பட்ட ஜீவாமிர்தமா இதை மாத்துறதுக்கோசரம் தான் இத்தனை பண்றோம். இதோட நம்ம ப வாழைப்பழம் கலந்துக்கலாம், இதோட பஞ்சகாவியம் கலந்துக்கலாம், ஈயம் கரைசலும் கலந்துக்கலாம். கலந்து நம்ம தெளிக்கிறதுனால செடியில எந்த விதமான பூச்சி தாக்குதலும் இருக்காது. வளர்ச்சி ஊக்கியாவும் பயன்படுத்திக்கலாம் அதை. இயற்கை ஒருபோதும் தவறு செய்யாது. இயற்கையை வெல்ல எவராலும் முடியாது. இயற்கையோடு பயணிப்போம், இந்த உலகத்தை வென்றெடுப்போம். நோயில்லாத உலகத்தை படைப்போம். நோயற்ற சமுதாயத்தை நம்மோடு பயணிக்க செய்வோம். இயற்கை விவசாயத்தை மேம்படுத்தக்கூடிய வேலையை இளைஞர்கள் மத்தியிலேயே விதைப்போம். விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை என்ற கூற்றிற்கு இணங்க இந்த இயற்கை விவசாயத்தை மேம்படுத்தும் வேலையை கையில் எடுத்திருக்கக்கூடிய இந்த குழுமத்திற்கு எனது நெஞ்சார்ந்த வணக்கங்களை கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.